சாய் சில்க்ஸ் கலா மந்திர் காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் சேலம் பஞ்சுகுழிப்பட்டியில் தனது 58வது விற்பனையகத்தை இன்று துவங்கியது. பாரம்பரியமிக்க ஆயுத ஆடை சில்லறை விற்பனை செய்து வரும் சாய் சில்க்ஸ் காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி சில்க்ஸ் தனது 58வது கிளையை சேலம் பஞ்சுகுழிப்பட்டியில் இன்று துவக்கியது. இதனை தமிழ், மலையாளம், தெலுங்கு படங்களில் பிரபலமான நடிகை கல்யாணி பிரியா தர்சன் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இந்த கடையில் அன்றாடம் உடுத்தும் சேலை முதல் மேல்நாட்டு ஆடைகள் வரை பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்குமான உடைகள் விற்பனைக்கு உள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் வலுவான இடத்தை பெற்றுள்ள இந்த நிறுவனம் பல்வேறு வகையான உயர்ந்த ரக மற்றும் உயர் ரக சேலைகள், லெகிங்ஸ் மற்றும் ஆண்கள் குழந்தைகளுக்கான ஆடைகளை விற்பனைக்கு வைத்துள்ளது. சாய் சில்க்ஸ் கலாம் தீர் லிமிடெட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக இயக்குனர் பிரசாத் சாலவடி இது குறித்து கூறுகையில், சேலம் பஞ்சுக்குழிப்பட்டியில் துவக்கப்பட்டுள்ள புதிய ஃபேஷன் கிளையான காஞ்சிபுரம் வர மகாலட்சுமி சில்க்ஸ் நிறுவனத்திற்கு தங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். குடும்பத்தினர் அனைவருக்குமான ஆடைகளை இங்கு வாங்கி மகிழலாம். ஒரே இடத்தில் அனைத்து வகையான விரும்பி தேர்வு செய்யத்தக்க ஆடைகள் குவிந்துள்ளன. தெலுங்கானாவில் துவக்கப்பட்டுள்ள விரிவாக்க நடவடிக்கையை போன்றே தமிழ்நாடு சேலத்தில் துவக்கப்பட்டுள்ள இந்த கிளை தேவையான வளர்ச்சியை தரும். மகா சங்கராந்தி நன்னாளில் அளவற்ற மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் பெறுங்கள் என்றார்.
I pray it's just as successful as all of the other stores that you can open. இன்னும் நீங்கள் நிறைய நிறைய ஸ்டோர்ஸ் ஓப்பன் பண்ணணும், இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் I just got the opportunity to see the store. சாரினாலே அழகுதான், பட் உங்கள் கலெக்ஷன்ஸ் அதுக்கும் மேலே அழகாக இருக்கு. So it's like just really I really hope I get the chance to நீங்கள் ஒரு வாட்டி மீட் பண்ணோம், மீட் பண்ணோம்னு. Yeah, and.